ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சால மீன் ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, லைட்டாக உப்பு தூத்து விட்டுக்கலாம். உப்பு வந்துட்டு ரொம்ப பார்த்து தூத்துங்க. ரொம்ப அதிகமாக தூத்துட்டிங்கன்னா அது நல்லாவே இருக்காது. இந்த இடத்துல உப்பு குறைஞ்சாலுமே நல்லா இருக்காது. அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்து தான் உப்பு இதில் நீங்கள் பயன்படுத்திக்கணும். அதே மாதிரி குழம்பு மசாலா தூள் போட்டால் போதும். வேறு ஏதாவது மீன் வறுவல் மசாலா வாங்கி போடணுமான்னு கேட்டிங்கன்னா நான் தேவையில்லைன்னு சொல்லுவேன், உங்கள் விருப்பம். ஆனால் நான் வந்து குழம்பு மசாலா தூள் தான் போட்டிருக்கேன், வேறு எதுவும் போடலை. இப்போ லைட்டாக மஞ்சள் தூளை மேலே தூற்றி விட்டுக்கலாம், அவ்வளவுதாங்க. நம்ம வந்துட்டு பொதுவாக வந்துட்டு ஆர்டிஃபிஷியலாக என்னத்தை சேர்த்தாலும் கூட வீட்டு சாப்பாட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குன்னா இந்த மாதிரி எந்த கலர் பொடி அது இதெல்லாம் உபயோகப்படுத்தாமல் பண்ணதான் நல்லது. லைட்டாக தண்ணி விட்டு அப்படியே லைட்டாக பிசைஞ்சிக்கலாம். ஒன்றும் இல்லை, மசாலா வந்துட்டு மீனில் ஒட்டுறதுக்கு தான், வேறு எதுக்காகவும் இல்லை. அப்போ நீங்கள் எந்த கலர் பொடியும் வேறு எதுவும் உபயோகப்படுத்த மாட்டிங்களான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில இடத்துல வந்துட்டு கண்டிப்பாக அந்த மாதிரி உபயோகப்படுத்த வேண்டியதாக இருக்கும். அது இல்லாமல் அதை தவிர்த்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்கள் பார்த்துருக்கலாம், நம்மளுடைய ஃபுட்டில் அதிகமாக கலப்படமே இருக்காது. குறிப்பாக இந்த மாதிரி மணமூட்டக்கூடிய நிறமூட்டக்கூடிய எதுவுமே நம்ம போட மாட்டோம். சும்மா அப்படியே ஏனதானம் தான் நம்ம செய்கிறதே. இதுதான் உண்மையாகவே நேச்சுரலாகவே நம்ம சாப்பிட்றது. இப்போ பாருங்கள், நான் வந்து மீனில் வந்துட்டு வயிற்றுக்குள்ளே நல்லா க்ளீன் பண்ணியிருக்கேன். அந்த வயிற்று பகுதியில் அந்த மசாலா கலவையை கொஞ்சம் அப்ளை பண்ணுங்கள். அப்போனா தான் டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும். பெரிய மீனாக இருந்தால் கீறிப்போம், சின்ன மீனாக இருந்தால் அந்த வயிற்று பகுதியில் கூட நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தடவுங்க, நல்லாயிருக்கும். பொதுவாக வந்துட்டு சால மீனில் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் இருக்குது. இது விட்டமின் ஏ ரிச்சாக இருக்கக்கூடியது. மீனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேட் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய மீன்களை விட இது மாதிரி கம்மியாக இருக்கக்கூடிய மீனை சாப்பிடுங்க. சைஸில் கம்மியாக இருக்கிறது ஃபேட் ரொம்ப கம்மியாக இருக்கும்னு நினச்சிக்கோங்க, அவ்வளோதான். அதுலேயும் இந்த சால மீன் சொல்லக்கூடிய இந்த மீன் ரொம்பவே நல்லது, கண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லதுன்னு கூட சொல்லுவேன். ஸோ இதில் வந்துட்டு நிறைய எக்ஸ்ட்ராடினரியான நியூட்ரியன்சஸ் இருக்குது. தேவையான அளவுக்கு உங்கள் உடலுக்கு தேவையான போஷாக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய லோ ஃபேட்டாக இருக்கட்டும், ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்டாக இருக்கட்டும், உங்கள் உடம்புக்கு ரொம்பவே நல்லது. தாராளமாக உபயோகப்படுத்துங்க. சரி, ஓகே, எண்ணெய் என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இப்போ கடலெண்ணெய் உபயோகப்படுத்துகிறேன். பொதுவாக கடலெண்ணெய் பொரிக்கிறதுக்கு உபயோகப்படுத்துகிறீங்க அப்படின்னாலே கொஞ்சம் பொங்கி வெளியே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் இதெல்லாம் கொஞ்சம் பொங்கி வரும், நுர வரும். ஸோ நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக வந்துட்டு அந்த இடத்துல பொரிக்க கற்றுக்கணும். ரொம்ப சூடு வைக்கிறோம் அப்படின்னா கொஞ்சம் ஜாக்கிரதையாக நம்ம இருந்துக்கணும். பொங்கி வெளியே வந்துருச்சு அப்படின்னா கேஸில் வந்து பட்டுருச்சுன்னா ஏதாவது ஃபயர் ஆகுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. நான் பாருங்கள், நான்ஸ்டிக் தவாலெல்லாம் பொரிக்கலைங்க. எங்கள் வீட்டில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா தோசைக்கல்லில் தான் நாங்கள் பொரிப்போம். இதுதான் எங்கள் வீட்டில் வழக்கமே கூட. சரிங்க, இதில் எலுமிச்சம்பழம் விடணுமான்னு கேட்டிங்கன்னா உங்கள் விருப்பம், தாராளமாக நீங்கள் எலுமிச்சம்பழம் விடலாம், உங்கள் விருப்பம்தான். ஆனால் என்ன என்கிட்ட கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் எலுமிச்சம்பழம் விடுறதுல புளி புளிப்பு சுவை உங்களுக்கு ஏற்படும். புளிப்பு சுவை வந்துட்டு பலருக்கு பிடிக்காது. ஸோ அப்படி பிடிக்காது இருக்கிறவங்களுக்கு வேண்டாம். மற்றபடி வந்துட்டு கட்டாயம்லாம் கிடையாது. நிறைய பேர் வந்துட்டு நல்லா முருவை விட்டு சாப்பிடுவாங்க. எங்களுக்கு அந்த மாதிரி கருவாடு மாதிரிலாம் காஞ்சு போனால் பிடிக்கவே பிடிக்காது. கொஞ்சம் மிதமான சு இதாக தான் இருக்கணும், ஃப்ரையாக தான் இருக்கணும். அதுதான் எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்ப விரும்புவாங்க. நல்லா அந்த ப்ரௌனிஷ் வந்துட்டு ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக ஒரு பதம் சொல்லவா, நம்ம அப்ளை பண்ண அந்த மசாலா தூள் வந்துட்டு முருவலாக கரிஞ்சிடணும். அப்படி கரிஞ்சிட்டுனாலே பாதி வெந்துட்டுன்னு அர்த்தம். மீதி அதை செக் பண்ணி பார்த்துட்டிங்கனாலே உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள், நம்ம மேலே தடவி இருந்த மசாலா தூள் நல்லாவே கருகி இருக்குது. ஸோ அப்போனாலே நம்ம புரிஞ்சுக்கலாம், ஓகே அப்போ உள்ளேயும் அது வெந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம மேல் டாக்லேயே தெரிஞ்சுக்கலாம். இதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். பொதுவாக வந்துட்டு ஃபிஷ் கிரேவி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அந்த கிரேவியோடு சேர்த்து இந்த மாதிரி ஒரு ஃப்ரையும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா வேறு லெவல்னு சொல்லலாம். பொதுவாக எங்கள் வீட்டில் கறி குழம்பை விட அதிகமாக செய்கிறதே மீன் குழம்பு தாங்க. அதற்கு காரணமே நான் தான். எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க இந்த மாதிரி. அதுவும் சால மீனை ஃப்ரை பண்ணி சாப்பிட்ணுன்னா ரொம்பவே பிடிக்கும். எங்கள் வீட்டில் விரும்பி சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் அந்த எண்ணெய் கூட இருக்குது பார்த்தீங்களா, அந்த பொரிச்ச எண்ணெயை கூட அப்படியே சுடு சோத்தில் ஊற்றி சாப்பிடும்போது அது வேறு லெவலில் இருக்கும். எங்கள் வீட்டில் அதுக்கு நாங்கள் போட்டி போட்டுக்கிறோன்னு சொல்லலாம். என் சிஸ்டருக்கு கூட ரொம்ப பிடிக்கும்னு சொல்லுவேன். அந்த அளவிற்கு விரும்பி சாப்பிடுவோம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் வந்து உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுங்கள். பாய்.